அல்லேலூயா. இந்த வருஷத்துல முதல் ஆராதனை இதுதான். அதாவது துவக்கமே அவர் ஆராதிச்சுட்டே என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம் இல்ல? துவக்கமே ஆராதனை தான். அப்போ நம்ம வாழ்க்கை முழுவதும் இந்த வருஷம் முழுவதும் எப்படிதான் போகுது? அவர் ஆராதிக்கிறதே நம்முடைய வேலையா இருக்க போகுது. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தரை ஆராதிக்கிறது போல ஒரு ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்க முடியாது. அது இரவுனாலும் சரி, பகல்னாலும் சரி, எப்பொழுதும் ஆண்டவர் என்ன செய்வோம், ஆராய்ச்சிட்டே இருந்தா போறதே தெரியாது, நேரம் போறது தெரியாது, தூக்கம் வராது. ஆண்டவரோடு இருப்போம். பரலோகத்தில் இருக்கும்போது அப்படிதான் இருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ சரீரத்தில் இருக்கிறதுனால நமக்கு பலவீனம் வந்துடுது. ஒருவேளை ஒரு நாள் தூங்காமல் இருந்தால் அடுத்த நாள் நமக்கு என்ன வரும்? அந்த தூக்கம் வந்துடும் இல்லை? அந்த சரீரத்துக்கு ஒரு பலவீனம் இருக்குல்ல. பரலோகத்தில் இருக்கும்போது என்ன இருக்காது சொல்லுங்களேன்? பரலோகத்தில் இந்த மாம்சம் பரலோகத்துக்கு என்ன செய்யாது? போகாது. மாம்சம் பரலோகத்துக்கு போகாதனால நிறைய பிரச்சனை பரலோகத்தில் இருக்காது. இந்த பிரச்சனையே எதனால தான் இருக்குது? மாம்சம் வராத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. பரலோகத்தில் இப்போ மாம்சத்துக்கு இடம் இல்லை, அதனால பிரச்சனைக்கும் இடம் இல்லை. பரலோகத்தில் நமக்கு எப்பயும் எப்படிதான் இருப்போம் சொல்லுங்க? சந்தோஷம்தான். எப்பயும் துதி, எப்பயும் ஆராதனை. பசி கிடையாது, சமையல் கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஹோட்டல் கிடையாது, பேங்க் கிடையாது, கடன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த நிலைமை பாருங்களேன், இந்த தொல்லையே கிடையாது. அப்ப பரலோகம் போனா யாருக்கு தாங்க பிடிக்காம இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் பரலோகம் போனா பிடிக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா போகணும்னு தான் நம்ம நினைப்போம் இல்ல? உடனே அனுப்பிடாதீங்க பாஸ்டர், கொஞ்சம் விட்டு வைங்க, இப்பதான் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், உடனே நீங்க கிளப்பி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றீங்களே இல்ல? இந்த 2024வது வருஷம் பாருங்க, கர்த்தர் பரலோகத்துல எப்படி நம்மளை எப்படி சந்தோஷமா அவரோட நம்ம இருக்கிறோமோ, இந்த 24வது வருஷம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கூடயே இருந்து நம்மளை என்ன செய்வாரு? அப்படி நடத்துவார். அவர் கூடயே போயிடணும், அவர் கூடயே ஓடிடணும். 2024 ஆரம்பிச்ச நிறைய பேர் இப்போ அது 2019ன்னு நினைக்கிறேன். கொரோனா அப்பதானே வந்துச்சு. 2019 கடைசியில், 20ல வந்துச்சு. ஆமாம், 19லே வந்துருச்சு. நம்ம ஊருக்கு வந்தது 20. ஆமாம், அப்போ 2020 வாக்குத்தத்த ஆராதனைன்னு சொல்லி உலகம், அதாவது இந்தியா முழுவதும் நடந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க, இந்த ஆண்டு அப்படி செய்வார், இப்படி செய்வார், ஆண்டவர் எனக்கு சொன்னாரு அப்படின்லாம் சொல்லி கடைசியில சொன்னவங்களாம் எங்க போனாங்கன்னு தெரியல. அப்படி வாக்குத்தத்தம் இல்லை. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தம் என்னன்னா, நமக்கும் அவருக்கும் ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் ஏற்படுத்துவார். அல்லேலூயா. ஒரு உடன்படிக்கை ஆண்டவர் ஏற்படுத்துவாருங்க. இந்த வருஷம் எப்பயும் இல்லாத மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஆவிக்குரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வர போறார். ஸ்பிரிச்சுவல் சேஞ்சஸ் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களை, உன்னத நிலைகளை நீங்கள் போய் தொடக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு உயர்வை ஆண்டவர் இந்த வருஷம் நமக்கு தருவாரு. அல்லேலூயா. ஆமா, ஆவிக்குரிய உன்னத அனுபவங்கள். எப்படி பவுல் அப்போஸ்தலன் அப்படியே மூணாவது வானம் வரைக்கும் ஆண்டவர் கொண்டு போனார், அங்க கூட்டிட்டு போனார்ல, அப்படிப்பட்ட ஒரு அனுபவம். அவர் சொன்னார், நான் வந்து டிரான்ஸ்ல இருந்தேன், எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? தருவார். நீங்க அவரோட பேசுற அனுபவத்தை இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் வேணும்? அல்லேலூயா. ஆண்டவரோட அப்படியே நடக்கிற ஒரு அனுபவங்க. இந்த வருஷம் 2024 வந்து பண மழையெல்லாம் கொட்டாது. நீங்க நினைச்சுக்காதீங்க, வாய் பொளந்துட்டு வீட்டுக்கு போன உடனே பீரோவை திறந்து வச்சுட்டு எனக்கு பணமா கொட்டும், கொட்டாது. ஆண்டவர் வந்து உங்களை அப்படியே பெருக பண்ணுவேன். என்ன போட்டிருக்குது? திரளாய் பெருக பண்ணுவேன்னா என்கிட்ட இருக்கிற 500 ரூபா நோட்டு அப்படியே அது 500 500 ரூபாயா மாறும்லாம் நினைக்கக்கூடாது. திரளாய் பெருக பண்ணுவேன்னா ஏற்கனவே ஒரு வீடு கொடுத்திருந்தாரு, இன்னும் 10 வீடு கொடுத்துருவாரு போல, அப்படிலாம் கிடையாது. திரளாய் பெருக பண்ணுவேன்னா ஏற்கனவே 35 கிலோ இருக்கிற ஆள்லாம் அப்புறம் 85 கிலோ ஆயிருமா? அப்படி கிடையாது. அந்த பெருக்கமும் கிடையாது. அப்ப 85 என்ன வாங்கணும் யாருக்கு தெரியும்? 35 85 ஆனா 85 என்ன ஆகும்? வெடிச்சிடும். எப்படி அப்படிப்பட்ட பெருக்கம் இல்லை ஆண்டவர் தரப்போறது. எப்படிப்பட்ட பெருக்கம் ஆண்டவர் தரார்? ஆவிக்குரிய பெருக்கம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஆமென். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்.
இந்த பெருக்கம் இருக்கு பாத்தீங்களா, இந்த எக்ஸ்பான்ஷன் ஆண்டவர் கொடுக்கிறாரு. அவனுக்கு நான் வந்து எப்படி கொடுப்பேன்னா அளவில்லாம கொடுப்பேன். அவர் எப்படி சொல்றாரு? அளவில்லாம கொடுப்பேன். இப்படிதான் கொஞ்சமா இந்த வச்சுக்கோ போன்னு அப்படி கொடுக்கறது இல்ல. இந்த வருஷம் ஆண்டவர் எப்படி கொடுப்பாரு? அளவில்லாத ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. அதனால எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னாரு, உனக்கும் எனக்கும் நடுவுல, உனக்கும் எனக்கும் நடுவுல ஒரு உடன்படிக்கையை நான் என்ன செய்வேன்? ஏற்படுத்துவேன். I will make my covenant between me and you. எனக்கும் உனக்கும் நடுவில் நான் என்ன செய்திருக்கிறேன்? ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். அப்படி ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அந்த கவனன்ட், அதை தான் ஆங்கிலத்தில் பார்க்குறோம் கவனன்ட். கவனன்ட்னா இன்னொரு வார்த்தை சொல்லுது, அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் யாருக்கும் யாருக்கும் அக்ரிமெண்ட்டு? இப்போ ஒரு அக்ரிமெண்ட்டை எதுக்கு போடுவாங்க? சும்மா சாதாரணமாக ஒரு அக்ரிமெண்ட்டை எதுக்கு போடுவாங்க? ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு போடுவாங்க. எந்த விஷயத்தை செய்யறதுக்கு போடுவாங்க? அக்ரிமெண்ட் எதுக்கு போடுவாங்க? வேலைக்கு அப்ளிகேஷன் தான் போடுவாங்க. வீடு வாடகை ஒப்பந்த பத்திரம் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. ஒரு அக்ரிமெண்ட், ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒரு அக்ரிமெண்ட். வேற என்னத்துக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க? கடன் வாங்குறதுக்கு போடுவாங்க. கரெக்டாக சொன்னான். கடன் வாங்குறதுக்கு என்ன போடுவாங்க? நம்மால அவன் இந்த ஸ்கூல்ல படிக்கும்போது நமக்கு வந்து கணக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, கழித்தல் எப்படி கழிக்கணுமா? எப்போ மூணாவது படிக்கும்போது சொல்லி கொடுத்ததை கரெக்டாக ஃபாலோ பண்றான் பாருங்க. எப்படி கழிக்கணும் அவங்க சொல்லி கொடுக்கும்போதே அப்படி சொல்லுவான். இங்க 8 இருக்குது, இங்க 5 இருக்குது. 5ல 8 போகுமா? போகாது. அப்போ இந்த 6ல இருந்து 1 கடை வாங்கணும். எந்த பேங்க்லடா வாங்கணும்? சரி, அப்போ கர்த்தர் நம்மை, ஆண்டவர் நம்மளை எப்படி ஆசீர்வதிப்பாரு? இடங்கொள்ளாமல் போக மட்டும். இந்த கவனன்ட் இருக்கு பாருங்களா, இந்த உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கை, இந்த அக்ரிமெண்ட் ஆண்டவர் போடும்போது எனக்கும் உனக்கும் மட்டும்தான்ப்பா. அந்த அக்ரிமெண்ட்ல யார் சைன் பண்ணணும் தெரியுமா? போறோம் இந்த அக்ரிமெண்ட் போடுவாங்க பாருங்க. இடம் விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த அக்ரிமெண்ட் யார் பேர்ல இருக்கும்னா, அந்த அக்ரிமெண்ட்ல யார் பேர் இருக்கும்னா, விற்கிறவங்க பேர் இருக்கும், வேற யார் பேராவது இருக்குமா? இருக்காது. வேற யார் பேரும் இருக்காது. இன்னாருடைய மகன் இன்னார், அவருக்கு சொந்தமான இடத்த இன்னாருடைய மகனுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி தான் போடுவாங்க. இந்த அக்ரிமெண்ட் போடும் போதே ரெண்டு பேர் பேர் தான் இருக்கும், வேற பேரே இருக்காது. வேணா சாட்சி கையெழுத்து வேணா கடைசியில ரெண்டு பேர் போடுவாங்க, அவ்வளவுதான். ரெண்டே பேர் மேலதான் என்ன இருக்கும், அக்ரிமெண்ட்டே இருக்கும். இப்ப இந்த அக்ரிமெண்ட் விற்கிறவனும் வாங்குறவனும் போடுறது இல்லை. இப்போ நமக்கு இந்த வருஷம் ஆண்டவர் போடுற அக்ரிமெண்ட் என்ன தெரியுமா? சர்வ வல்லவருக்கும் எனக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அக்ரிமெண்ட் யாரோட போட போறோம்? அல்லேலூயா. ஒரு மனுஷனோட இது வரைக்கும் நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ஒரு இடத்துக்காக அக்ரிமெண்ட் போட்டிருக்கலாம், ஒரு வீட்டுக்காக அக்ரிமெண்ட் போட்டிருப்போம், ஒப்பந்தம் போட்டிருப்போம், உடன்படிக்கை பண்ணியிருப்போம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் நடக்காத, இதுவரைக்கும் நம்ம செய்யாத ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் நம்மோடு கூட ஏற்படுத்த போகிறார். உன்னத தேவனுக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கையை இந்த ஆண்டு கர்த்தர் ஏற்படுத்தி அந்த உடன்படிக்கையினால உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன் அவர். அல்லேலூயா. இந்த கவனன்ட், இந்த உடன்படிக்கை பாருங்க, இது வந்து இந்த வருஷம் ஆண்டவர் இந்த உடன்படிக்கை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உடன்படிக்கை நான் உன்னோட பண்ண போறேன். அந்த வசனத்தை வாசிங்க. உடன்படிக்கை எதுக்கு பண்றாரு? வாசிமா. நடுவாக ஏற்படுத்தி பாருங்க. இப்போ இந்த உடன்படிக்கை ஏற்படுத்துறது எதுக்கா? பெருக பண்றதுக்காக தான். என்னது உடன்படிக்கை? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. பெருக பண்றதுக்கு தான். கரெக்டா சொல்லணும். பெருக பண்றதுக்கு தான். எல்லாரும் சொல்லணும், பெருக பண்றதுக்கு தான் உடன்படிக்கையே. அல்லேலூயா. அப்ப உடன்படிக்கை இல்லாமல் என்ன கிடையாது சொல்லுங்க? பெருக்கம் இல்லை. அல்லேலூயா. சி, அந்த இன்க்ரீஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த என்லார்ஜ்மெண்ட் இருக்குல்ல, the blessing enlargement எப்போ வரும் தெரியுமா? எப்போ உடன்படிக்கை வருகிறதோ. இந்த உடன்படிக்கை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒப்பந்தம் எழுதுவாங்கல்ல, ஒப்பந்தம் போட்டாங்கன்னா சில பேர் அந்த ஒப்பந்தத்தை பதிவாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் மாறவே முடியாது, பதிவு பண்ணிடுவான். இந்த நாள்ல இது நடக்க போகுதுன்னா முடிஞ்சு போச்சு, அதுல மாற்றமே கிடையாது. எந்த காலத்தையும் மாறாது, எந்த காலத்திலையும் மாறாது. ஆண்டவர் இப்ப மனுஷனோட போட்ட ஒப்பந்தத்துக்கே இவ்வளோன்னா அவன் கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டுக்கே போகலாம். போய் பாருங்க இவர் போட்டாரு ஒன்றும் செய்யலையேன்னு கோர்ட்டுக்கே போகலாம். அதில் எது சேஞ்சஸ் எதுவுமே வராது. மனுஷனோட போடுற ஒப்பந்தத்துக்கே சேஞ்சஸ் வராதுன்னா, உன்னத தேவன் போடுகிற ஒப்பந்தம் எந்த காலத்திலையும் மாறவே மாறாது. அது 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 என்ன சொல்லுச்சோ அதை செய்து முடிக்கும். ஆமென், அல்லேலூயா. சோ இந்த வருஷம் அவர் ஒரு ஒப்பந்தம் போடுறது எதுக்கு தெரியுமா? நம்ம கூட ஒரு அக்ரிமெண்ட் போடுறது எதுக்கு சொல்லுங்க? சூப்பர். நம்மள பின்னால இருக்கவங்க சொல்லுங்க, எதுக்குங்க அந்த அக்ரிமெண்ட்? திரளாய் பெருக பண்ணுங்க. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் கூட நான் ஒரு ஒப்பந்தம் போடணும். சொல்லிட்டு போறது ஒப்பந்தம் தானே அப்படின்னு அவர் சாதாரணமா நினைக்கிறார். ஒப்பந்தம்ன்றது சும்மா எழுதுறது கிடையாது. அந்த ஒப்பந்தம் ஒன்ஸ் போட்டோன்னு வைங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆபிரகாம் சிரிக்கிறார். என்ன இவர் பாட்டுக்கு ஒப்பந்தம்ன்றாரு? அது சொல்றாரு, நான் இவருக்கு கொஞ்சம் சிரிப்பு மனசுக்குள்ள வந்துட்டு, எனக்கே 100 வயசு, என் மனைவிக்கு 90 வயசு, இப்ப போய் எனக்கு பிள்ளை பிறக்க போதான்னு மனசுல நினைச்ச அடுத்த செகண்டே ஆண்டவர் சொல்றாரு, இந்தா உனக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும். இது சும்மா இல்லப்பா, இது எதனால தெரியுமா? இந்த கவனன்ட் இருக்கு பாத்தியா, இந்த உடன்படிக்கை இருக்கு பாரு, அதனாலதான் உனக்கு நான் என்ன செய்வேன், பிள்ளை கொடுப்பேன். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் சும்மா யதார்த்தமா அப்படி வர்றது கிடையாதுங்க. கர்த்தர் உங்களோட போட்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில உன்னையும் உன் சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் போட்ட அந்த உடன்படிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதனோட வல்லமை தான், அந்த உடன்படிக்கையோட வல்லமை தான் அது. ஆண்டவர் இதெல்லாம் இது மட்டும் இல்ல, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லி உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தல. நம்ம தொடர்ந்து இந்த மாசம் முழுவதும் இந்த உடன்படிக்கையை பத்தி தான் என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஜனவரி மாதம் முழுவதும் நமக்கு என்னவா தான் இருக்கும்? வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட. ஜனவரி முழுவதும் வாக்குத்தத்தமா தான் இருக்கும். வாக்குத்தத்த செய்தி வந்து என்னன்னா, ஒரு வருஷம் கூட, ஒரு வருஷம் முழுவதும் ஆண்டவர் பேசிட்டே இருப்பாரு. வேறையே டாபிக்கே தேவையில்லை. ஒரு மாசம் மட்டும் இல்லை, 12 மாசம் கூட ஆண்டவர் நம்ம கூட என்ன செய்வாரு, இதை பத்தி பேசுவாரு. ஆனா நம்ம தான் இப்ப போதும் ஆண்டவரே, ஒரு மாசம் போதும், நாங்க அடுத்த மாசம் வேற எதையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறோம். ஆனா ஆண்டவர் பேசிட்டே இருப்பாரு. அதனால இப்போ ஒரு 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 டாபிக் ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், இப்போ இந்த வாக்குத்தத்தத்தை ஆரம்பிச்சோம்னா அந்த மாதம் முழுவதும் ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் சொல்லிட்டே இருப்பார், ஆவியானவர் பேசிட்டே இருப்பார். நம்ம போகும்போது, வரும்போது, நடக்கும்போது, உட்காரும்போது, எந்திரிக்கும் போது அவர் சொல்லிட்டே இருப்பார். இந்த வாக்குத்தத்தத்தை பத்தி அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். நம்ம பாட்டுக்கு குறிச்சு வச்சுட்டே நம்ம என்ன செய்ய வேண்டியதான், போக வேண்டியதான். ஆனா வாரம் வாரம் ஆண்டவரே என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டா தான் அதுதான் பெரிய கஷ்டமா இருக்கும். ஒரு டாபிக் ஆண்டவரே இதை கொடுத்துட்டீங்களா, ஓகே, அதை பிடிச்சி போயிட்டே இருந்தோம்னு வைங்க, எந்த நேரத்திலையும் அது என்ன செய்யாது, ஸ்டாப் ஆகவே ஆகாது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அந்த உடன்படிக்கை பண்ணதுக்கு அப்புறம் உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. நீங்க அந்த 1வது வசனத்துல இருந்து, அதாவது 17ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து 10வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. வீட்டுல போய், இப்ப வாசிக்க வேண்டாம், வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? அந்த ஃபர்ஸ்ட் வசனத்தை வாசிமா, என்ன போட்டிருக்குது?
கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு.
ம் ம் ம்
நான் என் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருகப் பண்ணுவேன் என்றார்.
ம் 7வது வசனத்தை வாசிமா, சும்மா ஒரு சாம்பிளுக்கு.
சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்குள் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கு நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
ம் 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 இப்ப உடன்படிக்கையை பத்தி சொல்றாரு. 10வது வசனத்தையும் வாசிருமா. ம் ம் ம்
எனக்கும் உங்களுக்கும் உனக்குள் நடுவே உன் சந்ததிக்கு நடுவே உண்டாயிருக்கும்.
ம்
நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால்.
போதும் போதும். 1வது வசனத்துல இருந்து 10வது வசனம் வரைக்கும் ஆபிரகாம் கூட பேசிட்டே இருக்கிறாரு. என்ன, எதை பத்தி பேசிட்டே இருக்கிறாரு? உடன்படிக்கை, உனக்கும் எனக்கும் உடன்படிக்கை பண்ணுவேன். அந்த உடன்படிக்கை வந்து நித்திய உடன்படிக்கை, எவர்லாஸ்டிங் கவனன்ட், அது மாறவே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உனக்கும் எனக்கும் உன் சந்ததிக்கும் நான் உடன்படிக்கை என்ன செய்வேன், ஏற்படுத்துவேன். 1வது வசன, 2வது வசனத்தில் ஆரம்பிச்சு 10வது வசனம் வரைக்கும் உடன்படிக்கை பண்ணுவேன், உடன்படிக்கை பண்ணுவேன், உடன்படிக்கை உனக்கு எனக்கும் உன் சந்ததிக்கு எனக்கும், அதை பத்தியே பேசிட்டே இருக்கிறாரே ஒழிய என்ன உடன்படிக்கைன்னே சொல்லலை. அப்போ உடன்படிக்கை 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 உடன்படிக்கைன்னே சொல்லிட்டே இருக்கிறாரு. இந்த உடன்படிக்கை என்ன அது? அதை பத்தி ஏதாவது சொன்னாரா? 10 வசனத்துக்கு ஒன்றும் சொல்லல. உடன்படிக்கை தாம்மா, எனக்கும் உனக்கும் உடன்படிக்கை, உனக்கு எனக்கும் உடன்படிக்கை, உன் சந்ததிக்கு எனக்கு உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கை மாறாது, இந்த உடன்படிக்கை அப்படிப்பட்டது, இந்த உடன்படிக்கை இப்படிப்பட்டதுன்னு உடன்படிக்கை பத்தியே பேசிட்டு இருக்கிறார். ஆனா என்னன்னே சொல்லலை. அதை பத்தியே அவர் 10 வசனத்துக்கு ஒண்ணுமே சொல்லலை. ஆபிரகாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறார். என்ன சாமி உடன்படிக்கை, அது அந்த உடன்படிக்கை தான் என்ன சாமி, அதை தான் சொல்லுங்களேன். அப்ப உடன்படிக்கையோட முக்கியத்துவம் ஆபிரகாமுக்கு தெரிகிற வரைக்கும் என்ன செய்யணும்னே சொல்ல அவரு. அல்லேலூயா. உடன்படிக்கை என்னன்றது தெரியாத வரைக்கும் அவர் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு. வாக்குத்தத்தம் இப்படிதான் இருக்கும், உனக்கும் எனக்கும் அந்த உடன்படிக்கை அப்படி இருக்கும், இது நித்திய உடன்படிக்கை, இது யாருமே மாற்ற முடியாது, அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில வரும்போது சொல்றாரு, 10வது வசனத்துலதான் சொல்றாரு, இந்த உடன்படிக்கை என்ன தெரியுமா அப்படின்னு அங்கதான் எக்ஸ்பிளைன் பண்றாரு.
இந்த 2024வது வருஷம் உனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற அந்த ஒப்பந்தம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்காதுங்க. ஒருவேளை வருஷத்துக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துடலாம், அது எப்ப நடக்கும்? வாக்குத்தத்தம் வாங்கிட்டோம், வாக்குத்தத்தம் எப்ப நடக்கும் தெரியுமா? எப்பொழுது இந்த உடன்படிக்கை எப்படிப்பட்டது நமக்கு தெரியுதோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே வாக்குத்தத்தங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் பேசினதுக்கு அப்புறம் ஆபிரகாமை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, உன் பேர் எப்படி இருக்குது? ஆபிராம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உடன்படிக்கை போடும்போது என்ன சொல்றாரு? இந்த உடன்படிக்கை பத்தியே சொல்லல, நல்லா எல்லாம் பேசிட்டே இருந்துட்டு உன் பேர் சரியில்லைப்பான்ட்டாரு. உன் பேர் மாத்து. சில பேர் வந்து அன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது அப்படின்னு சொன்னார், என் பேரு என்ன ஏதோ பேர் சொன்னார். சொல்லிட்டு நான் ரசிக்கப்பட்டேன்னாரு. நான் கேட்டேன், ஏன் உங்களுக்கு ஞானஸ்நானம் எடுக்கலையா, பேர் மாத்து, உங்களுக்கு பேரை வந்து வைக்கலையா அப்படின்னு. எனக்கு இந்த பேர் தான், மாற்றவே கூடாது, இந்த பேர்லேயே தான் இருப்பேன் அப்படின்னு. சில பேர் அந்த பேரை பிடிச்சிட்டு வைராக்கியமா இருப்பாங்க. ஆண்டவரே பாருங்க ஆபிரகாமுக்கு சொல்றாரு, இந்தாப்பா உன் பேர் சரியில்லை, உன் பேர் என்ன செய்ய. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னாரு, உன் பேரு சரியில்லைப்பா, அதை மாத்தணும் முதலாவது. இங்க பாருங்க, நல்லா கவனிங்க, உடன்படிக்கை பண்ணும்போது பெருக்கம் நிச்சயம் உண்டாகும், ஆசீர்வாதம் நிச்சயம். பக்கத்துல இருக்க முதுகுல தட்டி சொல்லுங்க, உடன்படிக்கை பண்ணா ஆசீர்வாதம் நிச்சயம். சொல்லுங்க, உடன்படிக்கை பண்ணா போடு நல்லா, அப்படிதான் அடிய போடு. உடன்படிக்கை பண்ணா ஆசீர்வாதம் நிச்சயம். இந்த உடன்படிக்கை பண்றதுக்கு முன்னால, ஏன்னா ரெண்டே பேரோட பேர் தான் எங்க வரப்போகுது? அந்த பத்திரத்துல வரப்போகுது. கவனமா இருக்கா பத்திரத்துல? அது பத்திரத்துல என்ன வரப்போகுது? ரெண்டு பேர் பேர் தான் வரப்போகுது. அதனால இப்ப ஆண்டவர் ரொம்ப கவனமா இருக்கிறார். அவர் எதுல கவனமா இருக்காருன்னா, இந்த பேர்ல உடன்படிக்கை வரக்கூடாது. அல்லேலூயா. உன் பேர் முதல் என்ன செய்யணும்? மாத்தணும். உங்க பேரும் அடுத்து யார் பேரும் வரணும் சொல்லுங்க? உங்க பேரு ஆண்டவர் பேர் மட்டும்தான் அந்த பத்திரத்துல என்ன செய்யணும்? வரணும். அதனால இப்ப பேர் ரொம்ப கவனமா பாக்குறாரு. நீ ஆபிராம் இல்ல, உன் பேர் இப்ப என்னது? ஆபிரகாம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
தகப்பன். ஆபிரகாம் அப்படின்னா அவன் தேசங்களின் தகப்பன். ஜாதிகளின்னா நீங்க தப்பா ஏதோ ஆண்டவரே ஜாதியை உருவாக்கிட்டாருன்னு நினைச்சிடாதீங்க. அவன் எந்த ஜாதி சார் அப்படின்னு கேட்டக்கூடாது. ஜாதின்றது தமிழ்ல அப்படி போட்டிருக்குது. ஃபாதர் ஆஃப் மெனி நேஷன்ஸ், அவன் பல தேசங்களுக்கு தகப்பன் அப்படின்றத தான் ஆண்டவர் அங்க சொல்லியிருக்காரு. உன் பேர் எப்படி மாறணும்னா, இப்ப வரைக்கும் உன் பேர் எப்படி இருக்குது? நீ ஆபிரகாம்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருக்க. இப்போ உன் பேரை நான் மாத்திட்டு அப்புறம் பத்திரத்துல உன் பேரை நான் என்ன செய்யறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இவன் பேரை பத்திரத்தில் போட்டு அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறமும் சொல்றாரு, உன் மனைவி பேரும் மாறணும்யா. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு, நமக்கு ஒரு பெருக்கத்தை கொடுக்கறதுக்கு, நம்மளை ஆண்டவர் வாழ வைக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்கிறாரு பாருங்க. ஒரு நல்ல தெய்வம் இல்லையா அவரு? அல்லேலூயா. கையை தட்டி, கையை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடாதா? அல்லேலூயா. அவர் எவ்வளோ யோசிக்கிறாரு பாருங்க. உன் மனைவி பேரும் என்ன செய்யணும்? மாறணும். அவ பேர் சாராய் இல்ல, சாராள் அப்படின்னா என்னவா? ஜாதிகளின் தாய், ஜாதிகளுக்கு தாய் அவள். அப்படி அவ பேரை ஆண்டவர் மாத்திட்டு தான் இப்ப பாருங்க எவ்வளவு சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கு, எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது இருக்கு. ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்னால, உடன்படிக்கை பண்றதுக்கு முன்னால எல்லா இடத்துலயும் அப்படியே மாற்றம். நல்லா கவனிங்க, இந்த மாற்றம் எல்லாம் உங்க வாழ்க்கையில வராத வரைக்கும் உடன்படிக்கை வேலை செய்யாது. ஆபிரகாமுக்காவது 10 வசனத்தோட நிறுத்திட்டாரு. நமக்கு எத்தனை வசனமும் தெரியல. சொல்லிட்டே இருப்பார், உன் கூட உடன்படிக்கை பண்ணுவேன் பண்ணுவேன். 2024 பூரா சொன்னாலும் சொல்லுவாரு. ஏன் சொல்லுவாருன்னா, நம்மகிட்ட என்ன வேணும்? நீங்க பாட்டுக்கு போய் பேரை மாத்திருங்க பாஸ்டர், எனக்கு இன்னையில இருந்து என் பேரை மாத்திருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பேரை மாத்துறது இல்லை, நிறைய பேருக்குள்ள இருக்கிற மாற வேண்டிய விஷயங்கள் என்ன செய்யணும்? மாறணும். அதெல்லாம் மாறலைன்னா உடன்படிக்கை வேலிட் ஆகாது. உடன்படிக்கை அது வரைக்கும் அது என்னன்னே தெரியாது. அவர் சொல்லிட்டே இருப்பார், ஆனா எதுவுமே நடக்காது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், உன் மேல உடன்படிக்கை நான் பண்ண போறேன், அது நித்திய உடன்படிக்கை, அது மாறவே மாறாதுப்பா. இன்னைக்கு எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டில ஆண்டவர் நமக்கு கொடுத்த உடன்படிக்கை நமக்கும் அவருக்கும் இடையில, நானும் என் தேவனும், எல்லாரும் சொல்லுங்க, நானும் என் தேவனும். நாங்க 2 பேர் தான், வேற யாரும் இதுல கிடையாது. பக்கத்துல இருக்கிறவங்க முதுகுல தெரிச்சு, நாங்க 2 பேர் தாங்க, வேற யாரும் கிடையாது. ஆமா, வேற யாரும் கிடையாது. ஆமா, இந்த உடன்படிக்கைக்கு நடுவில் வேற யாரும் வரப்போறதே கிடையாது. நம்மளும் ஆண்டவர் மட்டும்தான். ஆண்டவர் தான் சொல்றார், உனக்கும் எனக்கும் நடுவாய் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். இந்த ஆண்டு அந்த உடன்படிக்கையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கண்களை மூடுவோமா? இருந்த இடத்துல அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே என்னோடு நீர் பண்ணின உடன்படிக்கைக்காக ஸ்தோத்திரம். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையா கடந்து சென்றேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர்.
வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள்
தந்தீர். ஏல் எல்லோ கேல் ஏல் எல்லோ கேல் ஏல் எல்லோ கேல் உம்மை துதிப்பேன். எல்லோ கைகளை தட்டி
எல்லோ
ஏல் எல்லோ கேல் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏ எல்லோ கே எல்லோ கே எல்லோ கே உம்மை துதிப்பேன். எல்லோ கே எல்லோ கே
எல்லோ
உம்மை துதிப்பேன்.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல,
உம் தயவென்னை
கைவிடல.
உம்மை நம்பி வந்தேன்
நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல.
ஆமாப்பா. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டுவதெல்லாம் எனக்கு தந்தீர்.
பரதேசியாய்
நான் தங்கினதை சுதந்திரமா மாற்றி தந்தீர்.
பரதேசியாய் நான் தங்கினதை
சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏல் எல்லோ கேல் ஏல் எல்லோ கேல் ஏல் எல்லோ கேல் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோ கேல் ஏல் எல்லோ கேல் ஏல்
எல்லோகேல் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவு என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல.
ஆமென்.
உம் தயவு என்னை கைவிடல. வெறும் கையா நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையா நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன். எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன்.
பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கும்படி, உம்மை ஆராதிப்பதற்கு ஆண்டவரே உம்மோடு நாங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிறோம். எங்களுக்கும் உமக்கும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த உடன்படிக்கை எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை ஆண்டவரே பெருக பண்ணும்படியாக எங்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை நீங்க ஏற்படுத்தி தந்திருக்கீங்க ஆண்டவரே. எதெல்லாம் எங்களுக்குள்ள மாறணுமோ அதெல்லாம் மாற்றுங்கப்பா ஆண்டவரே. நீர் நினைக்கிறபடி, நீர் விரும்புகிறபடி நாங்கள் மாற எங்களுக்கு கிருபைதாரும். இந்த ஆண்டு உம்முடைய உடன்படிக்கை ஏற்படுத்தி எங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம் ஆண்டவரே. உம்முடைய கரம் அப்படி செய்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.